வணக்கம், நமஸ்காரம். இன்று நாம் தரிசிக்கவிருக்கும் திருக்கோயில் அருள்மிகு பஞ்சவர்ண சுவாமி திருக்கோயில் அல்லது தமிழில் ஐ வர்ண பெருமான் கோவில் அப்படின்னு திருச்சியில் உறையூரில் இருக்கிற அற்புதமான பாடல் பெற்ற திருக்கோயில். திருஞானசம்பந்தர் அப்பர் சுவாமிகள் பாடியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இத்தல இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். தங்கம், வெண்மை, செம்மை, கருமை, புகைமை ஆகிய ஐந்து நிறங்களை இச்சிவலிங்கம் பிரம்மனுக்கு காட்டியதால் இவருக்கு ஐ வண்ண பெருமான் என்ற திருநாமம் உண்டு அப்படின்னு வரலாறு சொல்லுது. இப்போ நம்ம பார்க்குறது யானை மேலே ஒரு கோழி தைரியமாக சண்டை போட்டு ஜெயிச்சது. இதுதான் இந்த ஊருக்கு பேர் திருக்கோழியூர் அப்படின்னு பேர். சோழ மன்னன் ஒருவன் பட்டத்து யானையில் போகிறப்போ திடீர்னு மதம் பிடிக்குது. அப்போது ஒரு கோழி வந்து மத்தத்தின் மேல், யானை மத்தத்தின் மேல் குத்தி, அலகால் குத்தி அந்த ம மதத்தை அடக்கியதாக, பின்பு ஒரு வில்வ மரத்தில் போய் மறைந்து அந்த ம மரத்தை தேடினப்போ அங்கே சிவலிங்கம் இருந்தது என்றும் அதற்காக இறைவனை பூஜித்தான் அந்த சோழ மன்னன் அப்படின்றது தான் வரலாறு. இப்போ நாம் பார்க்குறது அறுபத்தி மூணு நாயன்மார்களில் ஒருவரான எம்பிரான் புகழ்ச்சோழ நாயனார். ஏன்னா இந்த ஊரில் தான் அவர் பிறந்தார் அப்படின்றது ஐதீகம். ஒவ்வொரு கால பூஜைக்கும் இறைவன் ஒவ்வொரு நிறமாக மாறுவதை இப்போது நாம் காணலாம் அப்படின்றாங்க. இந்த உலகில் எந்த இடத்தில் சிவபூஜை செய்தாலும் சிவ தரிசனம் செய்தாலும் அவை அனைத்தும் இங்கு வந்துதான் உறையும் என்பதால் இத்தலம் உறையூர் எனப்பட்டது. எவ்வளவு விசேஷமான பேர் அப்படின்னு பாருங்க, உறையூர் திருச்சியில். இவ் இக்கோயில் சோழர்களால் கட்டப்பட்டது. சோழர்கள் அப்படின்னாலே அற்புதமான கோவில் அமைப்பு, சிற்பங்கள் எல்லாம் அதி அற்புதம். எப்படி அதெல்லாம் கட்டினாங்க, எந்த என்ஜினியரிங் காலேஜில் கற்றுக்கிட்டாங்க இதெல்லாம். சிவனின் தேவார பாடல் பெற்ற இருநூற்றி எழுபத்தி நான்கு சிவாலயங்களில் இது அறுபத்தி எட்டாவது தேவார தலமாகும். அற்புதமான மண்டபம் பார்த்துட்டு இருக்கிறோம். எவ்வளோ சிறப்பாக அந்த காலத்தில் என்ஜினியர்ஸு, ஸ்கல்ப்டர்ஸ் எல்லாம் வேலை பண்ணி நமக்காக கொடுத்துருக்காங்க. இதை காப்பாற்றி நாம் அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்வது தான் நமது பெரிய முதற் கடமையாக இருக்க வேண்டும் அனைத்து சிவபக்தர்களுக்கும். கார்கோடனாகிய பாம்பும் கருடனும் இங்குள்ள ஈசனை வழிபட்டுள்ளதால் நமக்கு ஏற்பட்ட எப்படிப்பட்ட தோஷமாக இருந்தாலும் நிவர்த்தியாகிவிடும். படைப்பின் நாயகன் பிரம்மனே இங்கு வந்து பூஜித்துள்ளதால் நாம் செய்யும் எந்த தொழிலாக இருந்தாலும் வெற்றி நிச்சயம் அப்படின்னு ஐதீகமாக இருக்குது இங்கு வந்து வழிபடும் பக்தர்களுக்கு. திருக்கோயிலின் மூலவர் பெயர் பஞ்சவர்ணேஸ்வரர் இல்லை முக்கீஸ்வரர் அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மன் தாயார் காந்திமதி அம்மை, தல விருட்சம் வில்வமரம், தீர்த்தம் சிவதீர்த்தம், நாகதீர்த்தம், புராண பெயர் முக்கீஸ்வரம் அப்படின்னு, ஊர் பெயர் உறையூர் அல்லது கோழியூர் அப்படின்னு வைக்கிறாங்க. மாவட்டம் திருச்சியில் முன்னாடியே சொன்ன போல.
திருஞான சம்பந்தர் பாடிய பதிகம் என்னன்னு பார்ப்போம். மறுவிலார் தம் மதிலெய்ததுவும் மான் மதலையை உருவிலார் வெறியூட்டியதும் முலகுண்டதால் செருவிலாரும் புலி செங்கையலா நயினான் செய்த பொருவின் முக்கீச்சரத்தம் அடிகள் செய்யும் பூசலே அப்படின்னு. இந்த தமிழெல்லாம் படிக்கிறதுக்கே எனக்கு சிரமமாக இருக்குது. அந்த காலத்தில் Thirugnana Sambandar train, auto, bus, taxi அப்படின்னு எதுவுமே இல்லாமல் எத்தனை நூற்றுக்கணக்கான கோவில்களுக்கு ஆயிரக்கணக்கான மைல்களெல்லாம் நடந்து ஈசனை வழிபட்டு நமக்கெல்லாம் இந்த தேவாரங்களை கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. இன்றைக்கு கல்வியில் நாம் இதெல்லாம் கற்றுக் கொடுக்குறோமா? இதுதான் கல்வி. நமக்கு வந்து தேவார பதியங்களை கற்றுக் கொடுப்பதற்கு இன்று பள்ளிகள் தயாராக இருக்கா? ஒரு சில பள்ளிகள் கற்றுக் கொடுக்குறாங்க, மீதியெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. தயவுசெய்து நாம் இதெல்லாம் நம் குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு செய்ய வேண்டும். பள்ளிகளிலும் சரி, இல்லைன்னா தனியாக அமைப்புகள் தோன்றி உழவார பணிகள் தோன்றி தேவார பள்ளியன்னே ஆரம்பித்து இதெல்லாம் கற்றுக் கொடுக்கணும். அப்படி பண்ணினாங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு முறை நாத்திகன் ஒருவன் கோவில் தரப்பட்ட திருநீற்றை அணிந்து கொள்ளாமல் உதாசீனம் செய்தான். இதற்காக மறுபிறவியில் பன்றியாக பிறந்து சேற்றில் உழன்றான். தன் முந்தைய பிறவி தவற்றை நினைத்து வருந்தினான். சிவனை வணங்கி இங்குள்ள சிவ தீர்த்தத்தில் நீராடி பாப விமோசனம் பெற்றான். இங்குள்ள காந்திமதி அம்மன் நாகலோகத்தில் நாகக்கண்ணீரால் பூஜிக்கப்பட்டு சோழ மன்னனால் பிரதிஷ்டை செய்யப்பட்டதாக வரலாறு கூறுகிறது. எவ்வளவு சிறப்புற்ற இந்த திருக்கோயில் அப்படின்னு பாருங்க. உறையூர் வந்த பிரம்மா இத்தலத்து சிவனை வணங்கினார். அப்போது சிவன் தன்னிடம் இருந்த பொன்மை தங்க நிறத்தை, வெண்மை செம்மை சிவப்பு நிறம், கருமை புகைமை புகை நிறம் ஆகிய ஐந்து நிறங்களை வெளிப்படுத்தினார். பொன்மை நிறத்தில் இருந்து மண்ணும், வெண்மை நிறத்திலிருந்து தண்ணீரும், செம்மை நிறத்திலிருந்து நெருப்பும், கருமை நிறத்திலிருந்து காற்றும், புகை நிறத்திலிருந்து ஆகாயமும் வெளிப்படும் என்று அவரிடம் கூறினார். நீராக திருவானைக்காவலிலும், நிலமாக காஞ்சிபுரத்திலும், நெருப்பாக திருவண்ணாமலையிலும், காற்றாக காளஹஸ்தியிலும், ஆகாயமாக சிதம்பரத்திலும் காட்சியளித்து அருள் புரியும் சிவபெருமான் ஐந்து பூதங்களையும் ஒன்றாக உள்ளடக்கி இங்கே உறைவதால், அதாவது வசிப்பதால் ஊருக்கு உறையூர் என்றும் சுவாமி பஞ்சவர்ணேஸ்வரர் என்றும் பெயர் ஏற்பட்டது. நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் என்று இவரை பற்றியே மாணிக்க வாசகர் திருவாசகத்தில் பாடியுள்ளது குறிப்பிடத்தக்கது அப்படின்னு சொல்கிறாங்க. எவ்வளோ சிறப்புற்ற இந்த திருக்கோயில், இந்த வரலாறு, இந்த நந்தவனங்கள் எவ்வளோ சிறப்பாக நமக்காக இந்த அதிகாரிகளும் பக்த கோடிகளும் இதை காப்பாற்றி நமக்கு கொடுத்துருக்காங்கன்னு பார்க்குறப்போ நிஜமாகவே மெய் சிலிர்க்குது. வேறு எந்த நாட்டிலையும் இந்த மாதிரி சிவன் கோயில்களை பார்க்க முடியாது. அதெல்லாம் மண்ணுடன் மண்ணாகி இருக்கும் கோயில்கள் இருந்திருந்தாலும். ஆனால் இங்கே இல்லை, வேற்று மதத்தை சேர்ந்தவங்க எடுத்திருப்பாங்க அந்த சிவன் கோயில், விஷ்ணு கோயில். கம்போடியாவில் எல்லாம் அந்த மாதிரி ஆயிடுச்சு, தாய்லாந்தில் அந்த மாதிரிலாம் ஆயிடுச்சு, இந்தோனேஷியாவில எல்லாம் அந்த மாதிரி. ஆனால் நம்ம பாரத தேசத்தில் தான் இன்று வரைக்கும் புண்ணிய பூமியாக ஆயிரம் வருஷத்துக்கு அப்புறமும் நமது கோயில்கள் நமது சனாதன தர்மத்திலேயே இன்று வரைக்கும் நிலைத்து நின்று கொண்டு இருக்கிறது. அதுதான் நமது பெருமை. அதை நாம் அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்வதில் தான் நம் பெருமை இருக்குது. அடுத்த தலைமுறை சொல்லணும்.
பைரவர், சனி பகவான், சூரியன் ஒரே சன்னதியில் வீற்றிருப்பதால் கிரகதோஷ நிவிர்த்திக்கு ஏற்ற தலமாகும். தேய்பிறை அஷ்டமி திதிகளில் பைரவருக்கு அபிஷேகம் நடக்கிறது. உலகில் எவ்விடத்தில் சிவபூஜை சிவதரிசனம் செய்தாலும் இத்தலத்து இறைவனை வந்தடையும் என்பது ஐதீகம். சாபம், பாபம், தோஷம் ஆகியவற்றிலிருந்து நிவர்த்தி தருவதாக தருபவராக சுவாமி உள்ளார். இங்கு அம்பாள் காந்திமதி மற்றும் பஞ்ச முக விநாயகரும் தரிசனம் தருகிறார்கள். இக்கோயில் வரலாற்றுடன் சேவலுக்கு தொடர்பு இருப்பதால் இப்பகுதியினர் சேவலுக்கு மிகுந்த மரியாதை அளித்து வருகின்றனர். எதிரி யானை அளவு பலம் பெற்றிருந்தாலும் இந்த இறைவனின் கருணை இருந்தால் அவனை வென்றிடலாம். இத்தல முருகனை குறித்து அருணகிரிநாதர் பாடியுள்ளார். இவ்வளவு சிறப்புள்ள இத்திருக்கோயில்களை நாம் முடிந்தால் கண்டிப்பாக திருச்சிக்கு போனீங்க அப்படின்னா உறையூர் திருக்கோயில் பஞ்சவர்ணேஸ்வரர் திருக்கோயிலை தரிசித்து நமது புண்ணியங்களை சேர்த்துக்கொள்வோம். அடுத்த பிறவியிலிருந்து நம்மை மீண்டு இறைவனுடன் சேர்வதற்கு வழிவகுப்போம். ஓம் நம சிவாய.